வணக்கம் சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம Adipadai sattam arivom சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஏதாவது ஒரு நபர் வந்து உங்களை பின்தொடர்ந்து தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாருன்னா அந்த நபர் மீது வந்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம சட்டப்பதிவுல வந்து பார்க்க போறோம். ஏதாவது ஒரு நபர் வந்து நீங்க போற இடம், பஸ் ஸ்டாப்பு, காலேஜ், ஆஃபீஸு, இல்லைன்னா கோவிலுக்கு, ஃப்ரெண்டு வீட்டுக்கு, ரிலேஷன் வீட்டுக்கு எங்கேயாவது போறப்ப தொடர்ந்து அந்த நபர் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்கள்கிட்ட பேசணும், உங்களை லவ் பண்றேன், இல்லை உங்கள்கிட்ட ஃப்ரெண்டா பேசணும், இல்லை சும்மா பேசுறதா கேட்கிறேன், இந்த மாதிரி சொல்லிட்டு தொடர்ந்து உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்துட்டு வந்தாலும் அந்த நபர்கிட்ட வந்து நீங்க வந்து தெளிவா வந்து சார் எனக்கு இதெல்லாம் வந்து இஷ்டம் இல்லை, எனக்கு இதெல்லாம் இது இல்லை, பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியுமே அந்த நபர் தொடர்ந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இதே செயல்களில் ஈடுபட்டுட்டு வந்தாலும் internet, email, WhatsApp, Facebook, Instagram, Telegram இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் மூலியமாக உங்களை வேவு பார்த்து அந்த நபர் வந்து அதன் மூலியமாக உங்களை பின்தொடர்ந்து ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த நபர் மீது வந்து பாத்தீங்கன்னா புதிய பிஎன்எஸ் சட்டம் செக்ஷன் 78 சப்கிளாஸ் 2 கீழே வந்து அவர் மேல வந்து தாராளமா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். இந்த 78 சப்கிளாஸ் 2 வந்து என்ன சொல்லுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மேற்கண்ட இப்ப நான் சொன்ன விஷயம்.